தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் நேத்து போச்சு. எப்பொழுதும் போல இங்க இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் H B D father of corruption அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்விட்டர் பக்கத்துல பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக இன்னைக்கு மக்களவை தேர்தலுடைய ரிசல்ட் வருது. சோ இது வரைக்கும் இந்த திமுக கொத்தடிமை தற்கொலை ஊபிஸ்களும் காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகளும் இந்த காங்கிரஸுக்கு சொம்படிக்கக்கூடியவர்களும் அப்புறமா இந்த சோ கால்டு லிபரல்களும் இவங்க எல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எப்படியான உருட்டுகளை உருட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். உண்மையாலே இந்த செக்மெண்ட் செம்ம ஃபன்னா இருக்க போகுது. அதுலயும் கேப் போட்ட கேப் மாதிரின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவன் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை தான் பிரதமரா ஆக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கா. அண்ட் ஆல்சோ விசிகா கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா திருமாவளவன் தான் அடுத்ததா பிரதமரா ஆக போறாரு அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இத மாதிரி நிறைய பேரு பயங்கரமா ஃபயர் விட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. அது பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள் எப்பப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் இந்த நெட்டிசன்கள் எப்பவுமே இந்த ட்விட்டர் பக்கத்துல மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் H B D father of corruption அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஊழலின் தந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஜூன் மூணாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள், அதாவது நேற்று. மறுநாள் ஜூன் நான்காம் தேதி, அதாவது இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவருடைய பிறந்த நாள். நம்மளுடைய இந்த சேனல் சார்பாக அண்ணாமலை அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஆல்சோ நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறாரு இல்லைன்னா தோத்து போறாரு, அது முக்கியமே கிடையாது. ஆனா அறுபது வருஷம் திராவிட அரசியல்வாதிகளுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்டினார் பாருங்க, அதுதான் முக்கியம். சரி, நாம நம்மளுடைய கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். ட்விட்டர் பக்கத்துல ஹெச்பிடி ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் மற்றும் கலைஞர் ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக் பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரெண்டிங்ல போச்சு, இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போச்சு. அந்த ஹேஷ்டேக்ல நான் பார்த்த சில சுவாரஸ்யமான பதிவுகள் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இப்ப திமுகல ராஜீவ்காந்தி சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தாரு. அவரு நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும் பொழுது திமுக இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களை பயங்கரமா பேசியிருந்தாரு, கிழிச்சி தொங்க விட்டுருந்தாரு. ஆனா இப்ப அவரு திமுக சேர்ந்ததுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் தரைக்குறைவா அசிங்க அசிங்கமா ரொம்ப கேவலமா பேசியிருந்தாரோ அவங்க எல்லாருக்குமே இவரு ஜிங்சாக் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ராஜீவ்காந்தி அண்ணா அவர்கள் கடந்த காலங்கள்ல, அதாவது நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும்போது கலைஞர் கருணாநிதி குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு ரெண்டு வீடியோ மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து இந்த ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க.
இந்த நாட்டுக்கு வந்த கதைவசன கர்த்தா தட்சிணாமூர்த்திங்கிற தெலுங்கர் கருணாநிதி ஒரு பக்கம். பிழைக்க வந்த கருணாநிதி கட்சி ஆரம்பித்தால் அது திராவிடர் கட்சி. நாயுடு வை கோபால்சாமி கட்சி ஆரம்பித்தால் அது திராவிடர் கட்சி. நீ நானும் கட்சி ஆரம்பித்தா சாதி வருது. தேவர் வாக்கு தேவேந்திரருக்கு இல்ல, பறையர் வாக்கு படையாட்சிக்கு இல்ல, கவுண்டர் வாக்கு அருந்ததியருக்கு இல்ல. ஆனா வந்த போன நாயுடுகள் கையில் அதிகாரத்தை
அதாவது நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்களை ராஜீவ்காந்தி அவர்கள் கடந்த காலங்கள் என்னவா சொல்லியிருக்காரு? பிழைக்க வந்த கருணாநிதி, தெலுங்கர் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு கிளிப்பிங் ஒண்ணு இருக்கு, அதையும் தயவு செய்து பாருங்க.
ஏன் கருணாநிதி திட்டுறீங்க திட்டுறீங்கன்னா ஏன் திட்டக்கூடாது? என்ன அருகதை இருக்கு? கேட்டா சொல்றாங்க இது மாடர்ன் சொசைட்டியை கட்டிட்டாரு. மாடர்ன் சொசைட்டியை சில பேர்லாம் பைத்தியக்காரமா எழுதுறான். எப்படி எழுதுறாங்கன்னா வந்து கருணாநிதி இன்ஜினியர் காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி மருத்துவ காலேஜ் கொண்டு வந்தாரு, கருணாநிதி பள்ளிக்கூடம் கொண்டு வந்தாரு. பரவாயில்லையா, அது இந்திய இன்ஜினியர் காலேஜ் ஓனர் யாரியா?
அப்போ இவர் இது மாதிரிலாம் பேசியிருந்தார் இல்லையா? அதாவது சில பைத்தியக்காரங்களா சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாடர்னா இந்த தமிழகத்தை உருவாக்குனாரு, கல்லூரிகளை, இன்ஜினியரிங் காலேஜஸ், பள்ளிகள் எல்லாம் கொண்டு வந்தாரு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பைத்தியக்காரன்னு இவர் சொன்னார் இல்லையா? இதே பைத்தியக்காரத்தனமான வேலைகளை தான் இப்போ நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் மேடைக்கு மேடை பேசுறாரு. எந்த ஒரு சேனல்ல டிபேட்டுக்கு போனாலும் நம்முடைய ராஜீவ்காந்தி அண்ணன் பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இது மாதிரியான கல்லூரிகள்லாம் கொண்டு வந்தாரு, இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் கொண்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையா பேசுவாரு. இதே விஷயத்தை தான் கடந்த காலங்கள்ல நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாரு, கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அதே விஷயத்துக்கு முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்ததாக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் திமுகவிற்கும் அதன் தலைவர்களுக்கும் சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. பத்து வருஷமா திமுகவை ஆட்சி பக்கத்துல அவங்க வர விடல, அந்த சைடே அவங்க வர விடல. அதிமுகவுடைய தலைவராக செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது அதிமுகவினர் பல தரமான சம்பவங்கள் செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு சம்பவம் தான் சட்டமன்றத்துல அதிமுக காரர் ஒருத்தர் கலைஞர் கருணாநிதி ஆத்திச்சூடி சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அதாவது அந்த ஆத்திச்சூடி பாடலை பாடியிருந்தாரு. அந்த கருணாநிதி ஆத்திச்சூடியானது இப்போ வரைக்கும் செம்ம வைரலா தான் போயிட்டு இருக்கு. அந்த கிளிப்பிங்கை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
கருணாநிதி ஆத்திச்சூடி இங்கே அக்கிரமம் செய்ய விரும்பு, ஆட்டைய போடு, இயல்வது சுருட்டல், ஈவது லஞ்சம், உணவுக்கு பின் உண்ணாவிரதம் இரு, ஊதுவது ஒத்து, எப்படியும் பணம் சேர், ஏமாற்றி பிழை, ஐயையோ என்று கத்த கற்றுக்கொள், ஒருவரும் வாழ விடாது, ஓதுவது பொய், அவியம் பேசிவிடு என்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி.
அவையின் கவனத்தை ஈர்ப்பதற்காக பாத்தீங்களா கருணாநிதி ஆத்திச்சூடி சொல்லிட்டு அவரே ஒரு பாடலை எழுதி சட்டமன்றத்துல பாடியிருக்காரு. அந்த காலகட்டத்துல அப்படி இருந்த அதிமுக காரங்க ஏன் இப்போ இந்த அளவு இறங்கி போயிட்டாங்கன்னு தெரியல. திமுகக்கு முட்டு கொடுக்குற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, பாஜக இங்க ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திமுக கூட எல்லாம் இவங்க கூட்டி சேர்ந்துட்டு இப்ப இது மாதிரியான அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அம்மையார் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக காரங்க இப்ப இது மாதிரிலாம் ஆடி இருப்பாங்க, கண்டிப்பா ஆடி இருக்க மாட்டாங்க. என்ன பண்றது, நேரம் அதிமுகவுடைய நேரம் இப்படி இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்மைல் சைட்டுன்னு ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு இருக்கு. உங்கள நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல விக்னேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான். அவன் கலைஞர் கருணாநிதி அவர்களை இன்டர்வியூ பண்ற மாதிரி ஒரு ஸ்பூஃப் வீடியோ ஒண்ணு பண்ணியிருந்தான். அதுல கலைஞர் கருணாநிதி அவர்களையும் திமுகவும் பங்கமா கலாச்சிருப்பான். அந்த கிளிப்பிங் தயவு செய்து நீங்களும் திமுக தலைவர்களும் இவன் கலாச்சிருக்கான் பாருங்க. இதுல ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, இப்போ இவன் இவன் மட்டும் இல்ல, இவனுடைய ஒட்டுமொத்த குரூப்பும் பாத்தீங்கன்னா திமுகவுடைய கொத்தடிமையா இருக்கு. இப்போ திமுகவுடைய கொத்தடிமையா மாறி இருக்கு. ஒரு சேட்டலைட் சேனலையே இவனோட பொறுப்புல ஒப்படைச்சிருக்காங்க. யூடியூப் சேனல்ல என்னென்ன கிரிஞ்சுத்தனம்லாம் இவன் பண்ணிட்டு இருந்தானோ அதே கிரிஞ்சுத்தனத்தை சேட்டலைட் சேனல்லையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். எனக்கு யார தப்பு சொல்றேனே தெரியலங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தா இந்த ராஜீவ்காந்தி இருக்கார் இல்லையா, அவரு கடந்த காலங்கள்ல அந்த அளவு கிழி கிழி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கு திமுக. தோ இந்த விக்னேஷ் இருக்கா இல்லையா, இவன் பாருங்க எந்த அளவு கலாச்சி தள்ளி இருக்கான். ஆனா இவனுக்கு ஒரு சேட்டலைட் சேனலே கொடுத்திருக்காங்க, அவன் பொறுப்புல ஒப்படைச்சிருக்காங்க. இதுல திமுகவை குறை சொல்றதா இல்லைன்னா பேக்கரி டீலிங் மாதிரி இவனுங்க காசுக்கு ஆசைப்பட்டு திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க இல்லையா, இதை குறை சொல்றதான்னு தெரியலங்க. சரி, அதை விடுங்க. கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள விமர்சனமா விமர்சனம் இல்ல விமர்சையா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய திமுக ஊபிஸ்கள் ட்விட்டர் பக்கத்துல ஒரு ஸ்பேஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுல அவனுங்க பேசுறாங்க பாருங்க பேச்செல்லாம், எப்பா உண்மையாலேயே கேட்க முடியலங்க. இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் இத மாதிரி சொம்படிக்கிறான்னு பார்த்தா ஒட்டுமொத்த திமுக ஊபிஸ்களுமே அவன மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நீங்களே அதை கொஞ்சம் கேளுங்களேன்.
அவருடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஆறு பிரதம மந்திரிகளை உருவாக்கினார். இந்திரா அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள், அதன் பிற்பாடு வி பி சிங் அவர்கள், அதன் பிற்பாடு I K Gujral Deve Gowda, Atal Bihari Vajpayee, doctor மன்மோகன் சிங் என்று பல்வேறு பிரதமர்களை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
என்னென்ன பா.
கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நூறு மணி நேர தொடர் நிகழ்ச்சி. நூறு மணி நேர தொடர் நிகழ்ச்சி. வேலை வெட்டி இல்லாதவெல்லாம் பாருங்க என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கான். நூறு மணி நேரமா இவனுங்க ஸ்பேஸ் போட்டுட்டு இருக்காங்களாமா. இதுல கேஎம்பி அப்படிங்கிற அந்த ஒரு ஊபி தான் பாத்தீங்கன்னா நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆறு பிரதமர்களை உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஒரு உருட்டை உருட்டி இருக்காரு. அதுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் எல்லாருமே ஹார்டின் வேற விடுறாங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், ஆறு பிரதமரை உருவாக்க தெரிஞ்ச நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அவர் பிரதமர் ஆகியிருக்கலாம் இல்லையா? ஏன் மத்தவங்கள அவர் பிரதமர் ஆக்கியிருக்கணும்? ஆறு பேரை பிரதமர் ஆக்கியிருக்காராமா, ஏன் அவர் பிரதமர் ஆகியிருக்கலாம் இல்லையா? எதுக்கு மத்தவங்கள அவர் ஆகியிருக்கணும்? இந்த கேள்வியை யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ சங்கிடா சங்கிதாடா இது மாதிரிலாம் கேள்வி கேட்பான், நாங்க என்ன சொல்றோமோ அதை கேள்வி கேட்காம ஏத்துக்கிறான் பார், அவன் தான் உண்மையான உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லெக்சர் எடுப்பானுங்க. அடுத்ததாக கருணாநிதி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய கரும் புள்ளியா இருக்கிற ஒரு விஷயம் தான் ஈழப்போர். அதாவது ஈழப்போர் கிடையாது, ஈழப்போரை நான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்ணாவிரதம் இருந்தார் பாத்தீங்களா. அது அந்த உண்ணாவிரத நிகழ்வை குறித்து தி ஹிந்துல ட்வீட்ஸ் போட்டிருந்தாங்க, அந்த காலகட்டத்துல போட்டிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக இப்ப கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்க. Karunanidhi launches fast on Sri Lankan issue. ஓகேங்களா? என்ன டைம்னா எட்டு ஐம்பத்தி மூணு, காலையில எட்டு ஐம்பத்தி மூணுக்கு போட்டிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பது, இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்படி ஒரு ட்வீட்டா கொஞ்ச நேரத்திலேயே பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு அதே நாள் கருணாநிதி எண்ட்ஸ் ஃபாஸ்ட், அதாவது எட்டு ஐம்பத்தி மூணுக்கு அவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. பன்னெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய உண்ணாவிரதத்தை முடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் மட்டும்தான் அவர் உண்ணாவிரதத்தை இருந்தாரு. இந்த ஒரு உண்ணாவிரதத்தை காரணம் காட்டி நம்முடைய ஊபிஸ்கள், இந்த ஊபிஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பயங்கரமா போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தாங்க. நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதை மாதிரி உண்ணாவிரதம் இருந்ததுனாலதான் ஈழப்போரே நின்னுது, அவர் உண்ணாவிரதத்தினால ஈழப்போரை நிறுத்தினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா தயவு செய்து கூகுளை தேடி பாருங்க, அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கே கிடைக்கும். எனக்கு கிடைச்சதுனால நான் உங்களுக்கு இங்க சைட்ல எங்கேயாச்சும் போடுறேன்.
खटाखट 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 टनाटन टनाटन टनाटन
खटाखट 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 टकाटक टकाटक टकाटक
सपाचट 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 खटाखट खटाखट।
फटाफट फटाफट।
இதே மாதிரி தாங்க, இதே மாதிரி தான் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒவ்வொருத்தவங்களும் தேர்தல் நேரத்துல பிரச்சாரம் பண்ணும்பொழுது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பயங்கரமா தௌலத்தா பேசியிருந்தாங்க. அதாவது ஏதோ இந்த தேர்தலை அவங்க வின் பண்ற மாதிரியும், அவங்க தான் ஆட்சிக்கு வர மாதிரியும், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாஜகவை காலி பண்ற மாதிரியும் பயங்கரமா தௌலத்தா பேசியிருந்தாங்க. இன்னைக்கு ரிசல்ட் ஓகேங்களா, இன்னைக்கு ரிசல்ட். ஆனா நேத்தே அவங்க எல்லாருமே அமைதியாக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த ஜிங்சகங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் பயங்கரமா இப்போ வரைக்கும் ஆஹா ஹோஹோன்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதோ இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வர மாதிரியும், பாஜக தோத்து போற மாதிரியும், மோடி அவர்கள் வீட்டுக்கு போற மாதிரியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க சைலண்டா இருக்காங்க, பெருசா அவங்க லூஸ் டாக்கே விடல. ஆனா அவங்களுக்கு சொம்படிக்கக்கூடியவர்கள் பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்களா இருக்கு, தாங்க முடியலங்க. இப்ப நாம பார்க்க போறது திமுகவுடைய ஆதரவு ஊடகவாதிகள், அதாவது திமுகவுக்கு பயங்கரமா சொம்படிப்பாங்க இல்லையா அந்த ஊடகவாதிகள், அரசியல் விமர்சகர்கள், இவங்கெல்லாம் இந்த தேர்தல் ரிசல்ட் குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அவருடைய கருத்தா அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பாருங்க. உண்மையிலேயே செம ஃபன்னா இருக்கும்.
சர்வதேச அளவில் எடுக்கப்படக்கூடிய கருத்து கணிப்புகள், குறிப்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறையுடைய கருத்து கணிப்புகளின்படி, ஐரோப்பிய யூனியன் இவர்களுடைய கருத்து கணிப்புகள், இவற்றுக்கெல்லாம் என்ன ஆதாரம் என்று கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் பதில்கள் வேறு. நம்ப தகுந்த மனிதர்களை தமிழ்நாட்டில் உள்ள, இந்தியாவில் உள்ள உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய சீனியர் பியூரோக்ராட்ஸ் சொல்லக்கூடியதை வைத்து பார்க்கும் பொழுது வைத்து பார்க்கும் பொழுது டூ டுவெண்ட்டிக்கு மேலே இவங்க போக போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் பத்து நாளைக்கு முன்னால் மிக உயர்ந்த ஒரு அதிகாரி, தமிழ்நாட்டில் உள்ள மிக உயர்ந்த அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி சந்தித்து பேசும்பொழுது அவர் சொன்னது, என்னிடம் தனிப்பட்ட முறையில் அவர் சொன்னார், இதை நான் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன் வழக்கமாக, இந்த ஸ்கூப்பு சோர்ஸ் இதெல்லாம் நான் பேச மாட்டேன், இந்த முறை முதன் முறையாக நான் பதிவு செய்கிறேன். அவர் என்னிடம் சொன்னது, அந்த அதிகாரி யுஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அமெரிக்க வெளியுறவுத்துறை கணிப்பின்படி இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வாக்கு, அதாவது மார்ச் மாதம், கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி வாக்கில் அவர்களுடைய அசஸ்மெண்ட், அவங்களுடைய கணிப்பு என்பது தனிப்பட்ட முறையில் பிஜேபிக்கு இருநூத்தி இருபது சீட்டுக்கு மேல் போக வாய்ப்பு இல்லை. That is ஐம்பது சீட்டு குறையாம உங்களுக்கு துண்டு விழப்போகுது.
நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இவர் பேசுற இந்த வீடியோ வச்சு பார்க்கும்போது மார்ச் மாசத்துல இந்த வீடியோவை பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப இவர் பேசுறதெல்லாம் பாருங்க வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சேனல்ல இவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒரு ஒரு மாதிரி பேசுறாருங்க. ஒரு சேனல்ல பாஜக தான் வரப்போகுதுன்றாரு, இன்னொரு சேனல்ல இந்த புள்ளிவச்ச கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு, இன்னொரு சேனல்ல இந்த புள்ளிவச்ச கூட்டணி ஜெயிச்சிருந்தாலும் ஆனா பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. இவரு இந்த அன்னியன் படத்துல அம்பீர் ரெமோ அன்னியன் கேரக்டர்ல மாத்தி மாத்தி இந்த விக்ரம் பேசுவார் பாத்தீங்களா, அத மாதிரி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒவ்வொரு சேனலுமே ஒவ்வொரு விதமா பேசி வந்துட்டு இருக்காரு. இவருடைய கிரெடிபிலிட்டியை நாம எப்படி நம்புறது? நீங்களே சொல்லுங்களேன். ஏன்னா ஒரே மாதிரி எல்லா சேனலுமே பேசினா கூட பரவாயில்லைங்க, ஒவ்வொரு சேனல்ல ஒவ்வொரு விதமா பேசுறாரு. அதுவும் அந்த இன்டர்வியூ கூடிய சேனல் எதை மாதிரியான சித்தாந்தம் உடைய சேனலோ அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய மணி அவர்கள் பேசுவாரு. இப்போ வரைக்கும் அது மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மார்ச் மாதங்கள்ல இது மாதிரி பேசியிருக்காரு இல்லையா, அதே மார்ச் மாதங்கள்ல வேற சேனல்ல எடுத்து பாருங்க, நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் வேற மாதிரி பேசியிருப்பாரு. இது மாதிரி பேசியிருக்க மாட்டாரு, வேற ஒரு மாதிரி பேசியிருப்பாரு. இவரு இவரை பத்தி என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. அடுத்ததாக கேப் போட்ட கேப் மாதிரி உமாபதி தமிழன் அப்படிங்கிற ஒரு பரதேசி அவன் என்ன பேசியிருக்கான், இந்த தேர்தல் குறித்து அந்த நாய் என்ன பேசியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
எனவே நாலாம் தேதி அது எப்படி முடிய போகுது? நாலாம் தேதின்றது இந்தியாவுக்கு இரண்டாவது சுதந்திர நாள் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக இவர்கள் பெருவாரியாக இப்போ டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல், ப வடமாநிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, இவர்கள் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த டீம் தான் ஜெயிக்கணும், ஜெயிக்க வேண்டிய டீம் தோக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டார்கள் கொண்டு வந்துட்டாங்க. இதை பூராத்தையும் கேப்சர் பண்ணி இவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கிற த ஒரு சோகமான ஒரு மோசமான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையாக இருக்கக்கூடாது என்று நாம் நம்புவோம். ஆனால் இதற்கு தான் சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. நான்காம் தேதி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரப்போகிறது அப்படின்ற தகவல் தான் மிக கொடூரமான, கேட்பதற்கே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் தான் டெல்லியிலேருந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது நாளைக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த நாட்டில் ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய அமைதியாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ ஒரு மாற்றம் நடைய ஒரு ஒரு பெரிய பரபரப்பு நடக்க நடக்க போகிறதுன்றது மாற்று கருத்தில். இந்திய மக்கள் மனசுலெல்லாம் வேலை பாய்ச்ச போகிறார்களா, வாயில் பாலை ஊற்றப் போகிறார்களா அப்படின்றத நாளைக்கு பார்த்துடலாம். இருந்த போதிலும் இந்த பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் டாப் டு பாட்டம் இப்போ வந்து இங்கே லோக்கலில் உள்ள பாண்டே வரைக்கும் முந்நூறுலேருந்து நானூறு அப்படின்னு அடித்து சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து வந்த தகவல் இதை நீ சொல்லிக்கிட்டே இரு, இதை தான் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம், மாற்றி இதை தான் டிக்ளேர் பண்ண போகிறோம். ஜெயிக்கிறோமோ இப்போ ஓட்டு என்றானோ என்னலையோ இதில் வருதோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். இந்த முந்நூறுக்கு மேலே பெற்று பாரதிய ஜனதா கட்சி தனி மெஜாரிட்டியில் ஆட்சிக்கு வரப்போகுது சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா மக்கள் மனதில் விதைச்சிருங்க, இதைத்தான் நாங்கள் பண்ணி முடிச்சிருவோம் நாளைக்கு அப்படின்றது தான் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சமிக்கை. எனவே அதன்படி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நாளைக்கு எது வேண்டாலும் வேண்டுமென்றாலும் மாறலாம், எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். ஆனால் இப்போது வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் எதிர்க்கட்சிகள் அதிக வாக்குகளை பெற்று முன்னூறு இடங்களை அந்த கூட்டணி கட்சிகள் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அது அறிவிக்கப்படாது. பாரதிய ஜனதா கட்சி முந்நூறுக்கு மேலே ஜெயித்ததாக தான் அறிவிப்பதற்கான வேலைகள் இரவு பகலாக நடைபெற்று கொண்டிருக்கிறதாக டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே நாளை நாம் பார்ப்போம், இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. நம்ம பார்வையாளராக தான் இருக்க முடியும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட மிகுந்த வருத்தத்தோடும் ஒரு ஒரு மிகுந்த சோகத்தோடும் நான் இதை சொல்லிக்கொள்கிறேன்.
இவனாலதான் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, ஒன்னும் புடுங்கவும் முடியாதுல்ல. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் பாருங்க. பாஜக ஜெயிக்க போகுதுன்னா அது பாஜக உண்மையிலே ஜெயிச்சிருக்காதுங்க. நாம இது மாதிரி நம்பர் செட் பண்ணிட்டோம், இதை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க, மக்கள் மனசுல இதை விதைச்சிட்டே இருங்க. புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் அவங்க முன்னூறுக்கு மேல அவங்க வின் பண்ணாலும் நாங்க அதை அனௌன்ஸ் பண்ண போறது கிடையாது. பாஜக தான் வின் ஆக போகுது, பாஜக தான் வெற்றி பெற போகுது அப்படிங்கிற தான் நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம். அவங்க வெற்றி பெற்றாலும் நாங்க அதை கண்டுக்க மாட்டோம், அதை நாங்க தோல்வின்னு தான் சொல்லுவோம், இதை நாங்க மேனிபுலேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் பேசுறான். இவன் எந்த எதன் அடிப்படையில இவனை இவனே பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறான்னு தெரியல. இதே கேப் போட்ட கேப் மாதிரி தான் இதே பொறுக்கி புறம்போக்கு பரதேசி பையன் தான் போன வாரம் என்ன சொல்லியிருந்தான்னா, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமராக போறாரு, ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலினை தான் பிரதமர் ஆக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி இவன் பேசியிருந்தான். ஜீவா டுடே சேனல்ல இவன் பேசியிருந்தான். அந்த கிளிப்பிங்கும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
இதில் ராகுல் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையில் யாரை வந்து பிரதமர் ஆக்கணும்னு நினைக்கிறாருன்னா மு க ஸ்டாலின்.
ஒரு ராகுல் நினைக்கிறாருங்கிறீங்க. ம்.
ஏன்னா திமுக எங்கள் அண்ணன் தி
அண்ணன், எங்க அண்ணன்.
என்ன சொல்றது என்ன சொல்றது நீங்களே சொல்லுங்க, என்ன சொல்றது? இவனுங்களை திட்டவும் முடியல. ஏதாச்சும் இவனுங்க இன்டெலெக்சுவலா பேசியிருந்தா கூட பரவாயில்ல, லூசு மாதிரி பேசுறானுங்க, பைத்தியக்கார மாதிரி பேசுறானுங்க. இவனுங்களை எப்படிங்க திட்டுறது? பாவங்க, அதுக்கு மூளை கோளாறு, அதனால அதுக்கு இப்படிதான் பேசும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சீ பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான கேட்டகரியில தான் இவனுங்களா வருவானுங்க. எல்லாம் பாவங்க, அவங்களுக்கு மூளை வளர்ச்சி கிடையாது, மூளை கோளாறு உள்ளவனுங்க, அவங்க அப்படிதான் பேசுவானுங்க அப்படின்ட்டு பேசி நம்ம நகர்ந்து போயிடணும். இவனுங்க பேசுறதெல்லாம் சீரியஸான மேட்டர் சொல்லிட்டு அதை எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்மள மாதிரி ஒன்னா நம்பர் பைத்தியக்காரன் இந்த ஊர் உலகத்திலே இருக்க மாட்டான். இந்த கேப் போட்ட கேப் மாதிரி இப்போ சொன்னா பாத்தீங்களா, நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தான் பிரதமர் ஆக போறாரு, பப்புஜி அவர்கள் பிரதமரா ஸ்டாலினை தான் ஆக்க போறாரு அப்படி மாதிரி பேசியிருக்காங்க பாத்தீங்களா. இதே மாதிரிதான் விசிகா கட்சியை சேர்ந்த சங்க தமிழன் அப்படிங்கிற ஒருத்தர் அடுத்த பிரதமராக திருமாவளவன் அவர்கள் வருவாரு, திருமாவளவன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, ஏன் அவர் பி எம் ஆகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் சங்க தமிழன் பேசியிருக்காரு. அங்க உட்காரத்துக்கு ஒழுங்கா சேர் கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த புள்ளி வச்ச கூட்டணி இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எல்லாருமே சேர்ந்து திருமாவளவன் அவர்களை பிரதமர் ஆக்கிடுவாங்களா?
எப்படிங்க ஆக்குவாங்க? அது அவர் நிக்கிறதே ரெண்டே ரெண்டு சீட்ல தான். அந்த ரெண்டு சீட்லயே அவங்க வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா இவங்க பேசுற பேச்செல்லாம் பாருங்க, ஏதோ நாளைக்கே திருமாவளவர்கள் பிரதமர் ஆகுற மாதிரியும், திருமாவளவன் என்னும் நான் இந்த நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்கிறேன் அப்படின்னு மாதிரி பேசுற மாதிரியும் என்னென்னலாம் சொல்லி உருட்டுறாங்க பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, ஜூனியர் விகடனுடைய அட்டை படம் தான் இது. ஓராண்டு சிறைவாசம், விடை தெரியாத செந்தில் பாலாஜி. நம்முடைய முன்னாள் இலாக்கா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில, இன்னமும் சிறையில தான் இருக்காரு. அவரு அந்த நாட்கள் எண்ணுவாங்க பாத்தீங்களா, இந்த கவுண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதை மாதிரி சிறைக்குள்ள உட்காந்துக்கிட்டு கவுண்ட் பண்ற மாதிரி, எத்தனை நாளா நம்ம சிறைக்குள்ள இருக்கோம் அப்படின்னு கவுண்ட் பண்ற மாதிரியான இமேஜ் போட்டு வச்சிருக்காங்க. இதனால நம்முடைய ஊபிஎஸ்கள் எல்லாருமே இந்த ஜூனியர் விகடன் ஒரு சங்கி, இந்த ஜூனியர் விகடன் ஒரு பாஜக ஆதரவாளன், இந்த ஜூனியர் விகடன் ஒரு சீமான் ஆதரவாளன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க, இருநூத்தி அறுபத்தி நான்கு இடங்களை கைப்பற்றும் புள்ளி வச்ச கூட்டணி. நடந்து முடிந்துள்ள மக்களவை தேர்தலில் புள்ளி வச்ச கூட்டணி இருநூத்தி அறுபத்தி நான்கு இடங்களை கைப்பற்றும் என அக்னி நியூஸ் சர்வீஸ் கணிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், கோவையில் ஒன்று புள்ளி இரண்டு முதல் ஒன்று புள்ளி மூன்று லட்ச வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறும் என்றும் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெஷலா கோவையில மட்டும் சொல்றாங்க பாருங்க, ஏன்னா கோவையில தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் போட்டிட்டார் இல்லையா, அதனால பாஜக காரங்களை நோன்றாங்களாமா, பாஜக காரங்களை நோன்ற மாதிரி கோவையில மட்டும் ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சத்துல இருந்து ஒன்று புள்ளி மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அக்னி நியூஸ் சர்வீஸ் அவங்க கருத்து கணிப்பை வெளியிட்டதா கலைஞர் செய்திகளை போட்டிருக்காங்க. இதுக்கு நம்முடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவனுங்க சொல்ற அந்த அக்னி நியூஸ் சர்வீஸ் வெப்சைட் விற்பனைக்கு இருக்குதான், இருநூறு ரூபாய்க்கு யாரும் வாங்கி கொள்ளவும். அதாவது அந்த கருத்து கணிப்பு எடுத்த அக்னி நியூஸ் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட் ஆனது இப்போ சேல்ல இருக்கு, அது ஒர்க்கிங்ல இல்லை. இந்த வெப்சைட், அதாவது அந்த டொமைனை நீங்க வாங்கிக்கலாம், வெறும் இருநூறு ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குன்றதா அவரு அந்த டொமைன் குறித்தான அந்த லிங்கையும் போட்டிருக்காரு, நம்முடைய கிஷோர் கே சாமி அவர்கள் போட்டிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க, அண்ணாமலை தொகுதி தேர்தல் நாளை இரவு தான் முடிவு தெரியும். பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால் நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள கோவை தொகுதி தேர்தல் முடிவு நாளை இரவு தான் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தினமலர்ல போட்டிருக்காங்க. விஷயம் வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த ஒவ்வொரு மிஷினும் கவுண்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. சோ அண்ணாமலருடைய தொகுதி வரத்துக்கு நைட் ஆயிடும் அப்படின்ற மாதிரியான செய்தி தான் அது. அதை தான் இவங்க இப்படி போட்டிருக்காங்க. அண்ணாமலருடைய தொகுதியினுடைய முடிவானது வருவதற்கு இரவு ஆகிவிடும் அப்படிங்கிற மாதிரி தினமலர்ல போட்டிருக்காங்க. மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. அந்த கவுண்டிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது டைம் எடுத்துக்கும், அது கொஞ்ச நேரம் எடுத்துக்கும், இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் அது. அதுக்குதான் இப்படி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.